எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். இன்றைக்கி வந்து முடிஞ்ச வேலை. அடுத்தது ஒரு ஃபீல்டு ஒன்று பார்த்துட்டு அடுத்த வயலில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அடுத்து இந்த வயலில் தான் இறக்கணும்.
இப்படி எடுக்கக்கூடாது. இப்படி எடுத்தால் எப்படி ஆயில் லெவல் தெரியும்?
இப்படி எடுக்கணுமா?
ஆ தொட. ஆ
ஒயர்லெஸ் சேர்த்து
ஆ அப்படியே கீழே. ஆ எவ்வளோ இருக்குது?
ஆ மேக்ஸு தான்.
கரெக்டாக இருக்குது. இது என்ன எறும்பாக இருக்குதுப்பா. சரி போதும், மூடு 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 மூடு. துணி எடுத்துரு.
போட்டு சீ பரவாயில்ல.
ஆட்டுக்குள்ளெல்லாம் பூந்து போகிறேன். மேலே ஒரு கிளை இருக்குது, இந்த பக்கம் கிணறு இருக்குது. கண்ணாடி கண்ணாடி. ஓ இடிக்காம போ. ஓகே, இடிக்கல. ஆரம்பிக்க சொல்லிட்டாங்க. ஏற்கனவே பூஜை போட்டாங்களாம். அதனால இந்த ஃபீல்டில் நமக்கு ஒரு ப்ளஸ் என்னன்னா லைனு கிடையாது. அதான் பெரிய ப்ளஸ். ஓகே, ஏழரை வச்சேன், ஏழு வச்சா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கருமனை பார்த்தீங்கன்னா நல்லாவே கரும்பு உழுவுது. இது வந்து ஒரு ஏக்கருக்கு முப்பது டன் வரலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா கரும்பு சுமாராக இருக்குது. இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக ஓட்டியாச்சு. இது வந்து ஒரு மூணு ஏக்கரு இந்த கோயிலுக்கு பின்னாடி. இது இல்லாமல் வந்து அவங்களுக்கு இன்னும் ஒரு மூணு ஏக்கர் இருக்குதான். அதெல்லாம் லைட்டாக ஈரமாக இருக்கு அப்படின்னாங்க. அந்த ஃபீல்டை போய் பார்த்துட்டு தான் இறக்குற மாதிரி இருக்கும். கேமரா நல்லா கிளியராக தெரிஞ்சு பாருங்க. டீசல் வார்னிங் வந்துருச்சு. டீசல் லோ ஆயிடுச்சு. டீசலை ஃபுல் பண்ணணும். வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அநேகமாக பேஸ் கட்டர் பிளேடு வேற மாத்துற மாதிரி இருக்கும். நம்ம அந்த பிளேடை மாத்திக்கிட்டு இருந்தாக்கா அது உள்ள டீசல் வந்துடும். மாத்திடலாம் என்னன்ட்டு.
ஆனா ரொம்ப காய்ச்சலா இருக்கு ஃபீல்டு. ரொம்பவும் காய்ச்சல் இருக்கக்கூடாது, ரொம்ப ஈரமா இருக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப காய்ச்சலா இருந்தா பிளேடுலாம் சீக்கிரம் தேயும். என்னோட வண்டி ஓட்டுற போது பாத்தீங்கன்னா பாறையில ஓட்டுற மாதிரி ரொம்ப கடுசா இருக்கும், ஒரு ஸ்மூத்தா இருக்காது. லைட்டா அப்படியே ஒரு லைட்டா ஈரப்பசப்பு இருந்ததுன்னு வச்சுங்களேன், வண்டி அப்படியே தண்ணியில போற மாதிரி அழகா போகும். எந்த ஒரு இது இல்லாம லேசா அந்த ஈரப்பதம் இருக்கணும். லேசா அந்த ஈரப்பதம் இருந்தாதான் வண்டி ஓட்டக்குள்ள நமக்கு வந்து ஒரு ஃப்ரீயா போகும், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதே மாதிரி அந்த லைனோட போயிட்டு நம்ம டீசல் போட்டுடலாம்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் ஒரு நிழல் இருக்கு, நிழலை ஒன்று வண்டி நிறுத்திட்டு பிளேடை மாத்திடலாம். பிளேடை மாத்திட்டு நம்ம டீசல் போட ஆரம்பிச்சிடலாம். சாரி, ஆமா டீசல் வந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ள நம்ம பிளேடை மாத்திட்டோம்னா நம்ம அதுக்கப்புறம் டீசல் போட்டுக்கலாம். டீசல் வந்தோடனே அதேமாதிரி மதிய சாப்பாடு வந்துடும் நினைக்கிறேன். டைம் ஆயிடுச்சு. சாப்பாடு வந்ததுன்னா சாப்பாடு முடிச்சிடலாம் கையோட. ஓகேங்க.
இதுக்கு மேலே ஓட்ட முடியாது, பிளேடு வந்து ரொம்ப தேஞ்சிடுச்சு. மாற்றிட்டு தான் திரும்ப ஓட்டலாம். அது இல்லாமல் நமக்கு டீசல் வேறு தீந்துருச்சு, டீசல் வந்துக்கிட்டு இருக்கு, பக்கமாக வந்துருச்சு அப்படின்னாங்க. சரின்னு ஒரு நிழலில் ஓட்டுட்டு, இதுதான் வந்து கரும்பு கீழே வெட்டுற பிளேடு. இது வந்து பேஸ் கட்டுற பிளேடு அப்படின்னு சொல்லுவோம். இப்படி தான் பிளேடை மாற்றுவோம். இந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கா, இப்போ அது வந்து லென்த் கம்மியாயிடுச்சு. அதை அப்படியே கழட்டி திருப்பி போடணும். உள் பக்கம் உள்ளதை வெளி பக்கம் போடணும். சில டைமில் வந்து இந்த பிளேடை எடுத்து அந்த அடுத்த டிஸ்க்கு அந்த பக்கம் மாற்றி போட்டோம். ரெண்டு டைப் இருக்குது. இப்படி தான் அந்த கீழே உள்ளதை மாற்றுவோம். இது ஈஸி தான் மாற்றுறது. ரெண்டு போல்ட்டு தான் இருக்கும், பதினெட்டு.
உள்ளெல்லாம் கரும்பு போய் மாட்டிட்டு கிடக்கு.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் வந்து ரோலர் ரோலர் கரும்பு வந்து வெட்டி மேலே இழுத்துட்டு போகிறது. இதெல்லாம் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதை வேணா முழுசாக எடுத்து போடுறேன். இது வந்து மாட்டிகிட்டு இருக்க வந்து இந்த வெட்டி வைக்கிறாங்க இல்லையா, அதில் உள்ள கரும்பு தான் உழவும்.
தான் இருக்குமோ?
நம்ம சேனலை திரும்பவும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.